இன்றைய வசனம் ஏசாயா 9ஆம் அதிகாரம் 6வது வசனம். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும் என்று சொல்லி இந்த வசனத்திலே நாம் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து இன்றைக்கு கிறிஸ்துமஸ் பண்டிகையாக நாம் உலகம் முழுவதிலும் நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து முழு உலகத்தையும் ஆளுகை செய்கிற தேவனாக இருக்கிறார். இன்றைக்கு இயேசுவின் நாமம் ஒரு அதிசயம் பிரியமானவர்களே. அவர் அதிசயமான காரியங்களை செய்கிறவர். இன்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒருவேளை ஏதோ ஒரு காரியத்தில அதிசயம் உங்களுடைய வாழ்க்கையில நடக்க வேண்டுமோ, அதற்காக நீங்கள் காத்து கொண்டிருக்கிறீங்களோ, அவர் அதிசயமான தேவனாக உங்கள் வாழ்க்கையில இன்றைக்கு வந்திருக்கிறார் பிரியமானவர்களே. அவர் வெறுமையாக இல்ல, நிச்சயமாய் உங்களுடைய வாழ்க்கையிலே அதிசயத்தையும் அற்புதங்களையும் செய்கிற தேவன் பிரியமானவர்களே. ஒருவேளை சரீரத்திலே எந்த ஒரு பாகம் ஒருவேளை மரித்து போன நிலையிலே, ஒருவேளை செயலற்று போன நிலையில இருக்கிறதோ, குடும்பத்தை கட்டி எழுப்ப முடியுமா, உலகத்திலே நாமும் மற்றவர்களைப் போல ஆசீர்வாதமாய் வாழ முடியுமா என்று கேள்விக்குறியோடு நீங்க மறைவாய் கண்ணீர் வடிக்கின்றீர்களோ, உங்கள் கண்ணீரை இயேசு பார்க்கிறார் பிரியமானவர்களே. நிச்சயமாக நீங்கள் அநேக நாட்களாக ஜெபித்துக் கொண்டிருக்கிற அந்த காரியத்திலே இயேசப்பா நிச்சயம் உங்களுக்கு அதிசயம் செய்வார் பிரியமானவர்களே. அவர் அதிசயத்தின் தேவன், அதிசயமுள்ள தேவனாகத்தான் இந்த உலகத்தில் அவர் பிறந்திருக்கிறார். தாழ்மை உள்ள கோலமாய், ஏழ்மை கோலமாய் அவர் இந்த உலகத்திலே ஏழ்மையாய் கஷ்டப்படுகிற, வறுமையில் வாடுகிற, கண்ணீர் வடிக்கிற மக்களுடைய கண்ணீரை துடைக்க, மக்களை வாழ வைக்கத்தான் ஏசப்பா அந்த உலகத்திலே வந்திருக்கிறார் பிரியமானவர்களே. நிச்சயமாய் உங்களுடைய வாழ்க்கையிலும் அதிசயம் செய்வார் பிரியமானவர்களே. ஆலோசனை கர்த்தர் என்று சொல்லி பார்க்கிறோம். ஒருவேளை ஆண்டவரை குடும்பத்தை, பிள்ளைகளை நடத்த எந்த ஒரு சின்ன காரியமோ பெரிய காரியமா இருந்தாலும் கூட நீங்க ஏசப்பாவிடம் கேளுங்க பிரியமானவர்களே. உங்களுக்கு ஆலோசனைகளை கொடுப்பார். அவர் நம்முடைய பரம தகப்பன், உங்களுக்கு நிச்சயம் ஆலோசனை கொடுப்பார். ஐயோ, என்னால இந்த காரியத்துல எனக்கு ஒரு ஆலோசனை எடுக்க முடியலையே, ஒரு முடிவு எடுக்க முடியலையேன்னு சொல்லி கலங்குறீங்களோ, கலங்காதீங்க. ஏசப்பா உங்களுடைய வாழ்க்கையில சின்ன காரியமா இருந்தாலும் பெரிய காரியமா இருந்தாலும் நீங்க ஏசப்படத்துல கேட்கும்போது ஏசப்பா நிச்சயம் உங்களுக்கு ஒரு அந்த காரியத்தை ஆலோசனைகளை கொடுப்பார். எந்த ஒரு காரியமானாலும் உங்களுக்கு ஆலோசனைகளை கொடுத்து அதை செய்து முடிக்க முடியாதுன்னு நீங்க நினைச்சா கூட அந்த காரியத்தை அற்புதமா செய்து முடிக்க உதவி செய்வார் பிரியமானவர்களே. அந்த காரியத்தை லகுவாக செய்து முடிக்க உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பார். அற்புதத்தை அந்த காரியத்துல காண செய்வார் பிரியமானவர்களே. அதே போலதான் அவர் வல்லமையுள்ள தேவன். அவரால் செய்ய முடியாத காரியம் எது உண்டு யோசித்து பாருங்க. அவர் சர்வ உலகத்தையும் ஆளுகை செய்கிற தேவன். அவர் வல்லமையுள்ள தேவன். அவராலே முடியாத காரியம் ஒன்றும் இல்லை பிரியமானவர்களே.
மனுஷனால் தான் அது எந்த காரியத்தையும் செய்து முடிக்க முடியாது. ஆனால் வல்லமையுள்ள தேவனால் எதையும் செய்ய முடியும். நாம் அவரை அண்டிக் கொள்வோமானால், அவரை பற்றி கொள்வோமானால், அந்த வல்லமை நமக்கும் தந்து எந்த செய்ய முடியாது அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அந்த காரியத்துல கூட நம் தேவன் நம்மளோடு கூட இருந்து செய்து முடிக்க, அந்த காரியத்தில வெற்றி எடுக்க உதவி செய்வார். பிரியமானவர்களே, நித்திய பிதா என்று சொல்லி பார்க்கிறோம். அவர்தாம் நமக்கு நித்திய பிதா, நித்திய தேவன். நமக்கு ஒரே மெய்யான தேவன் இயேசு கிறிஸ்து மட்டும்தான் பிரியமானவர்களே. அவர்தான் நம்முடைய வாழ்க்கையில எல்லாவற்றிற்கும் எல்லாமா இருக்கிறார். அவர் இல்லாமல் நாம் இந்த உலகத்திலே வாழ முடியாது பிரியமானவர்களே. நிச்சயமாய் அவரை நாம் பற்றி கொள்ளும் பொழுது, உறுதியாய் பிடித்துக் கொள்ளும் பொழுது அவர் நம்மை விட்டு விலக மாட்டார். அந்த நித்திய பிதாவாகிய தேவன் நம்மளோடு கூட இருந்து நடத்துவார் பிரியமானவர்களே. அதே போல சமாதான பிரபு என்று சொல்லி பார்க்கிறோம். ஒருவேளை இன்றைக்கு உங்களுடைய குடும்பத்திலே ஏதோ ஒரு சமாதான குறைவுகளோடு நீங்கள் இருந்து தவிக்கிறீங்களோ, குடும்பத்தில பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை என்று சொல்லி நினைக்கிறீங்களோ, வாக்குவாதம் சண்டைகள் ஓயவில்லையே என்று சொல்லி நினைக்கிறீங்களோ, சமாதான பிரபுவாக இயேசு இன்றைக்கு உலகிலே பிறந்தார் என்று சொல்கிற அந்த நற்செய்தியான உலகமெங்கிலும் 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக அவர் பிறந்தாலும் கூட அது மறக்கப்படாதபடிக்கு இந்த நாளை குறிப்பிட்டு சமாதான பிரபுவாக அவரை வாழ்த்தி எல்லா மக்களும் இன்றைக்கு சந்தோஷமாய் கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த நாட்களிலும் கூட, ஒருவேளை என்னுடைய குடும்பத்திலே ஒரு சமாதானம் இல்லாம நான் தத்தளிக்கிறேனே என்று சொல்லி கூட நீங்க கலங்கி கொண்டு இருக்கலாம் பிரியமானவர்களே. கலங்காதீங்க. சமாதானத்தின் தேவன் இன்றைக்கு உங்களுடைய குடும்பத்துக்குள்ளே ஒரு சமாதானத்தை தருவார். எந்த ஒரு சூழ்நிலைகளிலும் நீங்க கண்ணீர் வடிக்கிறீங்களோ, சமாதானத்தை இழந்து தத்தளிக்கிறீங்களோ, அந்த விஷயத்திலே உங்களுக்கு ஏசப்பா ஒரு சமாதான பிரபுவாக இருந்து சமாதானத்தை கொடுத்து சந்தோஷத்தை கொடுத்து உங்கள் வாழ்க்கையை கட்டுவார் பிரியமானவர்களே. கலங்காதீங்க. ஏசப்பா ஏதோ ஒரு மக்களுக்காக மாத்திரம் அல்ல பிரியமானவர்களே, எல்லாரையும் நேசிக்கிறார் ஏசப்பா. எந்த ஒரு மக்களா இருந்தாலும் ஏசப்பாவை நேசிக்கும் போது, அவரை தேடும் போது அவர் நிச்சயமா உங்கள் மேல அன்பு செலுத்துவார். சமாதானத்தின் தேவன் உங்களோடு கூட இருந்து உங்கள் வாழ்க்கையிலே அற்புதத்தை செய்து இந்த நாளையும் கூட உங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தருவார். ஒரு அற்புதத்தை காண செய்வார் பிரியமானவர்களே. உங்கள் குடும்பத்துக்குள்ள ஏசப்பாவை வச்சுக்கொள்ளுங்க, உங்களோடு கூட ஏசப்பாவை வச்சுக்கொள்ளுங்க. எப்போதும் அவரோடு கூட இருந்து ஜெப வாழ்க்கையிலே, வேத வாசிப்பிலே ஏசப்பாவோடு கூட இருந்து நீங்க ஏசப்பாவுடைய அன்பை நீங்க ருசிக்கும்படியாக நீங்க ஆவலோடு இருக்கும்போது நிச்சயமா சமாதானத்தின் தேவன் உங்களோ நித்திய பிதா, வல்லமையுள்ள தேவன், அதிசயமானவர், ஆலோசனையின் கர்த்தர் உங்களோடு கூட இருந்து கரம் பிடித்து கொண்டு உங்களை குடும்பமாய் நடத்துவார் பிரியமானவர்களே. அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்கள் ஒவ்வொருவருக்கும் குடும்பத்திலே நீங்க எத்தனை நபர்கள் இருந்தாலும் ஒவ்வொரு நபருக்கும் அப்படிப்பட்ட வாக்கியத்தையும் ஆசீர்வாதத்தையும் சமாதானத்தையும் தந்து உங்கள் குடும்பத்தை கட்டி எழுப்புவார், ஆசீர்வதிப்பார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென். ஜெபம் செய்வோமா?
அன்புள்ள இயேசப்பா, அந்த வேளைக்காக நன்றி. உம்முடைய பிறப்பின் நாளை உலகமெங்கிலும் கொண்டாடுகிறோம் ஆண்டவரே. ஆனால் எத்தனையோ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே, ஒருவேளை இந்த நாளிலே ஆண்டவரே கண்ணீரோடு இருக்கலாம் ஆண்டவரே. எந்த ஒரு சூழ்நிலைகளில் அவர்கள் கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கிறார்களோ ஏசப்பா, நான் அறியேன் ஆண்டவரே. ஆனாலும் ஏசப்பா, எந்த குடும்பத்தின் பிள்ளைகள் இந்த ஜெபத்திலே பார்க்கிறாங்களோ அந்த குடும்பத்திலே ஒருவேளை ஏதாவது ஒரு இழப்பின் நிமித்தம், ஒருவேளை வறுமையின் நிமித்தம், ஏதோ ஒரு துக்கம் அவர்களுடைய குடும்பத்திலே சூழ்ந்திருக்கிறதோ ஆண்டவர், இருள் இருள் இருக்கிறது போல அவர்களுடைய குடும்பத்திலே இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே இருள் சூழ்ந்து கொண்டு இருக்கிறதோ சுவாமி, அந்த இருளை நீக்குவதற்காக, அந்த இருளிலே வெளிச்சத்தை உதிக்க பண்ணும்படியாக நீங்க இந்த உலகத்திலே வந்த நாளை நாங்கள் நினைவு கூர்ந்து கொண்டாடி கொண்டிருக்கிறோமே சுவாமி. ஒவ்வொரு பிள்ளையுடைய உள்ளத்துக்குள்ளும் அந்த நீதியின் சூரியன் உதிக்க பண்ணுவீராகப்பா. அவர்களுடைய உள்ளத்துக்குள்ளே இருள் ஆண்டவரே இருக்கின்ற இருள்கள் அகன்று போகட்டும் சுவாமி. அவர்களை கலங்கடித்து கொண்டிருக்கிற எந்த இருளான காரியமானாலும் அவர்களை விட்டு எந்த வேளையிலும் கூட மறைந்து போகட்டும். ஒரு பெரிய சமாதானம் உண்டாகட்டும், ஒரு சந்தோஷம் உண்டாகட்டும், நித்திய மகிழ்ச்சி இந்த குடும்பத்துக்கு உண்டாகட்டும், இந்த குறிப்பிட்ட நபருக்கு உண்டாகட்டும் ஆண்டவரே. அவருடைய இடுக்கண்கள் எல்லாம் நீக்கி ஆண்டவரே ஒரு சமாதானம் உண்டாகட்டும் ஏசப்பா. துக்கங்கள் மாறி போகட்டும் ஆண்டவரே. என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறீங்களே, உங்க சமாதானம் இந்த குடும்பத்துக்குள்ளே வரட்டும் ஆண்டவரே. நித்திய பிதாவாக, சமாதான பிரபுவாக, ஆலோசனையின் கர்த்தராக, அதிசயமுள்ள தேவனாக, வல்லமையுள்ள தேவனாக இருந்து இந்த குடும்பத்தை நீங்க ஆளுகை செய்யுங்க. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க, இந்த பிள்ளைகளை சந்தோஷப்படுத்துங்க ஏசப்பா. அப்படியே நீங்க செய்யறதற்காக நன்றி ஆண்டவரே. அவர்களுடைய துக்கத்தை எல்லாம் நீர் எடுத்து போட்டு ஆண்டவரே அப்பா நீங்க சந்தோஷப்படுத்தி விட்டதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய கரத்துக்குள்ளே ஒப்பு கொடுக்கிறோம் அத்தனை குடும்பத்தின் பிள்ளைகளையும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.